வணக்கம் அனைவருக்கும். உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி உங்களுக்கு கவிதைகளோடு என் அனுபவ பகிர்வுகள், நான் பழகிய நண்பர் நண்பி இவர்கள் எல்லாரோட எல்லார்கிட்டையும் நான் கற்றுக்க வேண்டியது, நான் கற்றுக்கிட்டு அந்த பாடத்தில் உங்களுக்கு என்ன இந்த செய்தியை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கும்போது, இந்த உலகத்தில் எல்லாருமே எல்லார் கூடயும் பழகுவாங்க. பல பேர் தன்னை வந்து யோக்கியனாகவும் தன்னை ரொம்ப நல்லவன் அப்படின்ற முகமும் தன்னை மற்றவற்றை எல்லார்ட்டையுமே வந்து அந்த நல்லவன் என்ற முகத்தை காட்டிக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க, பழகிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நல்லவன் அப்படின்னு சொல்கிறவன் எப்போவுமே நல்ல குணங்களோடு இருப்பதே இல்லை. எப்போவுமே தன்னை நல்லவனாகவே அந்த பிம்பத்தை காட்டிக்கொண்டே இருப்பான். ஆனால் நல்லவன் என்று சொல்லாத ஒரு கெட்டவன், அப்படி கெட்டவன் கூட சொல்ல முடியாது, அந்த கெட்ட வார்த்தை, அந்த கெட்டவன் அப்படின்ற குண குணங்களை உடையவன் சொல்லுவாங்க. ஆனால் அவனை கூட நம்பலாம். ஏன்னா நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ட்டு அவன் வெளிப்படையாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். எல்லார்ட்டையும் அப்படி தான் இருப்பான். ஒரு நாள் கூட வந்து எல்லாரும் மதிக்கிற மாதிரி நடக்கவே மாட்டான். ஆனால் அவன்கிட்ட எந்த ஒரு நயவஞ்சகமும் இருக்காது. அவன் அப்படி தான், அடித்தானா அடித்தான், திட்டினா திட்டினான், கொலை பண்ணான்னு பண்ணேன் அப்படின்ட்டு ஓப்பனாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம கூடயே இருந்து நம்ம கூடயே நேசித்து நம்ம கூடயே இருப்பாங்க. ஆனால் வந்து பல நாளில் அந்த நேசிப்புகள்லாம் குறையும் போது இப்போ க கலைஞ்சி போயிடுவாங்க. பிறகு ஏதோ ஒரு காரணம் காரியத்தை சொல்லி இப்படி அப்படின்ட்டு ஏதோ புலம்பி நிறைய கப்சா கதைகள்லாம் விட்டு தன்னை மீண்டும் மீண்டும் நான் நல்லவன், யோகியன், நான் இதெல்லாம் உங்கள்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்க முடியும் அப்படிலாம் நிறைய விஷயங்களை சொல்லி தன்னைத்தானே பழகியவரிடத்தில் தன்னை உண்மையாக காட்டிக்கொள்கின்ற அந்த மாய பிம்பத்தில் தான் இன்றைக்கி நல்லவர்கள்லாம் இருக்கிறாங்க. மாய பிம்பங்களோடு வாழ்ந்து நல்ல மனிதர்களை இழந்து விடாதீர்கள். ஏன்னா உங்களை நம்பி பழகுறாங்க இல்லையா, அந்த பழக்கத்திற்கு வெளிப்படைத்தன்மை தான் ரொம்ப முக்கியம். நல்லவன் கெட்டவன்லாம் இங்கே தேவையில்லைங்க. நம்பிக்கைக்குரிய ஆளுகிட்ட நாம் எந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரிய இருக்கிறோம் அப்படின்ற விஷயம் இல்லையா. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எல்லோரும் சுதந்திர பறவைகளாக இருக்க முடியாது, எல்லோரும் சிறைப்பட்டும் இருக்க முடியாது. தனக்கு தேவைன்னா அந்த இடத்துல வேலை நடக்கும், தனக்கு தேவையில்லை அப்படின்னா அதுக்கு காரணங்கள் நிறைய கற்பிப்பாங்க. எவ்வளோ நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தாலுமே அப்போதைக்கு ஒரு நிமிஷம் பார்க்கும்போது கூட தனக்கான நிறைய காரணங்களை, கற்பிதங்களை வந்து பொய் புரோட்டுகளை எல்லாமே வந்து சொல்லிக்கிட்டே தன்னுடைய அன் அங்கேருந்து நழுவது நழுவதற்கான ஒரு காரணங்களை வந்து பார்த்துட்ருப்பாங்க.
வாழ்கிறது கொஞ்ச காலம் தான், நமக்கு பிடிச்சவன்ட்ட வாழ்கிறோம். அதில் எதுக்கு பொய்யும் புரட்டும்? பிடிக்கலன்னா பிடிக்கலான்னு விட்டுட்டு போயிடணும். அது பார்க்கும்போதெல்லாம் நான் நான் நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன் எப்போவுமே உங்களை அப்படின்னு சில பேர் புருடா விடுவாங்க, கப்ஸாக விடுவாங்க. என்றைக்குமே பழகிட்டோம்னு வச்சுக்கங்களேன், நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோட வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கையிலேருந்து கொஞ்சம் கூட பிறழக்கூடாது. அது நம்பிக்கை வந்த பிறகு பொய்த்தன்மை இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் நம்ம வாழ்கிற கொஞ்ச காலமாவது ஒருத்தர் ஒருத்தர் அந்நிய அந்யோன்யமாக பழகும்போது அர்த்தமுள்ள உறவாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா பொய் இல்லாமல் நேருக்கு நேராக பேசி தீர்த்துக்கணும், சண்டை போட்டுக்கணும். இப்படிலாம் இருக்கணும் நம்மளுடைய நட்புக்கள் எல்லாருமே. ஆனால் இன்றைக்கி உள்ள நட்புக்கள், நல்ல மனிதர்கள், நல்ல உறவுகள் இன்றைக்கி எல்லாம் தொலைஞ்சு போச்சு. நேரத்துக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டும் பல விஷயங்களை தேற்றிக்கொண்டும் தண்ணீரில் நழுவுற மீன் கழுவுற மீனில் நழுவுற மீனாக இன்றைக்கி உறவுகளெல்லாம் பழகிட்டு தனக்கு பிடித்த உறவுகளை தேடிக்கொண்டு செல்கிறார்கள். இது நான் கண்ட ஒரு பாடம். இந்த பாடம் உங்களுக்காகவும் இருக்கட்டும். எப்பொழுதும் எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஆளாக இருந்தாலும் ஒருத்தரை நான் நம்பிட்டோம்னா நம்பிக்கைக்குரிய ஆளாக நம்ம எப்போவுமே இருக்கணும். இல்லைன்னா அந்த நட்புக்கும் அந்த உறவுக்கும் நாம் வேஷம் கட்டிக்கொண்டு நடிக்க கற்றுக்கொண்டு அவர்களை நாம் பெரும் துன்பத்திற்கு தள்ளி கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும்தான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். எப்போவுமே நல்ல நட்புகளையும் நல்ல உறவுகளையும் நாம் தேடிவிட்டோம் என்றால் அவர்களுக்கு குறைஞ்சபட்சமேனும் நம்பிக்கைக்குரிய ஆளாக இருப்பதே நாம் வாழ்கின்ற கடைசி காலத்திற்கு அவர்களுக்கு நாம் செய்கின்ற ஒரு நன்றிக்கடன். எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் எப்போவுமே அப்படியே இருங்க. எதுக்கும் விலகி போகின்ற தன்மையும் அதற்கு காரணம் கற்பித்து அவர்களை காயப்படுத்த வேண்டாம். முதலிலேயே சொல்லிவிட்டு ஓப்பனாக விலகிருங்க. அது பெரிய விஷயந்தான். அதனால் மூடி மறைச்சி தன்னை இன்று வரை நல்லவர்களாகவே காட்டி கொண்டிருக்கும் நன்றியற்ற மனிதர்களும் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆதலால் நல்லவர்கள் நமக்கு தேவையில்லை, நம்பிக்கை உரியவர்கள் தான் இந்த உலகத்திற்கு தேவை, இந்த உறவுகளுக்கும் தேவை. நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லார்கிட்டையும் நம்பிக்கையாக இருங்க. நன்றி, வணக்கம்.